அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்கள் மிக கெட்டது பிதாத், ஒவ்வொரு பிதாத்தும் நம்மை நரகத்துக்கு இழுத்து செல்லும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையை நினைவு கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் முன்னாடி பேச போகிறது என்னன்னா, மஸ்ஜித் அன் நபவியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் நஜ்ஜார் கிளையார் இல்லத்திற்கு ஹிஜ்ரி 1 ரபியுல் அவ்வல் பிறை 12 கிபி 622 வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 27 வந்தாங்க. முதலாவதாக அபு அய்யூப் அன்சாரி அவர்களுடைய வீட்டிற்குள்ள இடத்தில் நின்று இன்ஷா அல்லாஹ் இங்கேதான் தங்குமிடம் அமையும் சொல்லி அபு அய்யூப் அன்சாரி வீட்டுக்குள்ள நுழைந்தாங்க. இதற்கு பின் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முதல்ல மதீனாவில் வந்து எடுத்துக்கொண்ட முதல் பணி வந்து ஒரு பள்ளிவாசல் அமைக்கிறதுன்னு முதல் பள்ளிவாசல் அமைக்கணும்னு நினைச்சாங்க. அந்த பள்ளிவாசல் பேர் தான் மஸ்ஜித் அன் நபவி. நபி அவர்கள் கட்டிய பள்ளிவாசல் என்று சிறப்பாக அழைக்கப்படும். அந்த பள்ளிவாசல் வந்து தனது ஒட்டகம் முதல் முதலாக மண்டியிட்ட இடத்திலேயே அமைக்கணும்னு நினைச்சாங்க. அந்த இடம் வந்து இரண்டு அனாதைக்கு சொந்தமாக இருந்தது. அவங்கள்ட்ட இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த இடத்தை வாங்கி கட்டட பணியை தொடங்கினாங்க. கட்டட பணியை ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை பார்த்தாங்க, கல் மண்லாம் சுமந்தாங்க. அப்போ வந்து தோழர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் விதத்துல சில வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. அந்த தோழர்களும் அதற்கு ஆர்வம் அந்த அந்த ஆர்வமுற்ற சொற்களை வந்து நல்லா ஏற்றுக்கிட்டு நல்லா நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தோழர்களும் நல்லா ஆர்வமுற்ற சொற்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து காஃபிர்களுடைய கபூர்கள்லாம் சில இருந்துச்சு. அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை கொண்டு அதெல்லாம் தோண்டி வேற ஒரு இடத்துல புதைச்சாங்க. அப்புறம் வந்து இடிந்த கட்டடங்கள், பேரித்த மரங்கள், கற்கத் என்ற மரங்கள் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையை கொண்டு மரங்களெல்லாம் அந்த கட்டடங்கள்லாம் இடித்து தரையை சமமாக்கி மரங்களெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்தி அந்த மரங்களெல்லாம் கிப்லா திசையை நோக்கி வச்சாங்க. அப்போ வந்து கிப்லா பைத்துல் முகத்தஸை நோக்கி இருந்தது. அந்த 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 பைத்துல் மஸ்ஜித் அன் நபவி அந்த அந்த சுவர்கள்லாம் கல்லாலும் மண்ணாலும் அமைக்கப்பட்டுச்சு. அதோட வாசல்கள்லாம் கற்களால் செய்யப்பட்டு அதோட முகடுகள் பேரித்த மரத்தின் கீற்றுகளாலும் அதோட மட்டைகளாலும் அமைக்கப்பட்டுச்சு. மஸ்ஜித் அன் நபவியுடைய சில இடங்கள்ல சில அறைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த அந்த அறைகள் வந்து பேரித்த மரத்தின் கீற்றுகளால் அந்த அறைகளின் முகடுகள் அமைக்கப்பட்டுச்சு. அந்த அறைகள் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கென அமைக்கப்பட்ட அறைகளாம். அந்த அறைகள் அந்த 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 அறைகள் கட்டி முடித்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபூ அய்யூப் அன்சாரியோட வீட்டில இருந்து இந்த அறைகளுக்கு மாறி வந்தாங்க. அந்த அந்த பள்ளிவாசலுடைய நீளம் வந்து கிப்லாவிலிருந்து 100 முழம், அந்த கடைசி வரை 100 முழம் இருந்துச்சாம். அதோடைய இரு ஓரங்களும் அதே அளவு 100 முழம், 100 முழம் அல்லது அதை விட கம்மியா இருந்துச்சு. அந்த அந்த பள்ளிவாசல் வந்து ஓதுறதுக்கு தொழுகிறதுக்கு மட்டும் இல்லாம மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு, இன்னும் சில விஷயங்களுக்கு, அடுத்து வந்து அந்த எதிரிகளாகிய அந்த கோத்திரத்தினர் வந்து வந்து அவங்களுடைய பகைமையை வந்து வெளிப்படுத்தாம அந்த அன்போடனும் நேசத்தோடனும் இந்த இந்த இருக்கிறதுக்கு இந்த இந்த பள்ளிவாசல் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வீடு, சொத்து, பிள்ளைகள் எதுவுமே இல்லாத ஏழை ஏழை நபித்தோழர்கள் வந்து இந்த இந்த பள்ளியில தான் தங்கி வந்தாங்க. ஹிஜ்ராவுடைய தொடக்க காலகட்டத்தில் உலகமெங்கும் உயர்ந்த கண்ணியமிக்க அந்த ராகம் அதான் இங்கே தான் கடமையாக்கப்பட்டுச்சு. இந்த இந்த ஒளி உலகத்துல உள்ள மூலை முடுக்குகள் எல்லாம் உலுக்கி ஒவ்வொரு நாளும் 5 முறை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வே வணக்கத்துக்குரியவன், முகமது ரசூலுல்லாவின் மார்க்கத்தை தவிர வேற எந்த மார்க்கமும் உண்மையானதல்ல என்று ஒவ்வொரு நாளும் 5 முறை சொல்றாங்க.
இந்த அதான் வந்து நம்ம எப்பவுமே தூக்கத்திலே கழிச்சிடுறோம். அப்படி தூக்கத்துல கழிக்காம நம்ம வந்து இனிமே ஒழுங்கா எந்திரிச்சு தொழுவி ஒழுங்கான முறையில தொழுவோம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.